சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஏற்பாட்டில் தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று மங்களபுரம் சந்திரயோகி சமாதி சாலையில் பேரறிஞரின் இதயமானவர் பேரொளியாய் உதயமானவர் என்ற தலைப்பில் மாபெரும் புகழரங்கம் எழுபத்து நான்காவது அவ்வட்ட செயலாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இப்பொது கூட்டத்திற்கு மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி கலந்து கொண்டு புகழ் அரங்கத்தை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்வில் பேச்சாளர்கள் மதுவூர் ராமலிங்கம், முனைவர் எழிலரசி ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞரை பற்றி புகழுரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, மேயர் பிரியா ராஜன், திரு வி க நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி மற்றும் பகுதி செயலாளர் தமிழ்வேந்தன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.